வணக்கம் மக்களே, இது ரமிலாவின் ஆர்கானிக் கார்டன். என்னடா இது ஏதோ மரம் காட்டுறாங்களேன்னு பார்க்குறீங்களா? இது மரம் இல்லைங்க. பாருங்கள், அப்படியே ஒரு புட்டி பிடிக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். அப்படியே வாங்க, அது என்ன மரம்னு பாருங்கள். சும்மா பிரம்மாண்டமாக இருக்கும் பாருங்கள் அந்த மரம். தெரியுதுங்களா உனக்கு அந்த மரம்? இதுதான் இந்த மரம். அதாவது அரைக்கீரை மரம் இந்த மரம். இதை நான் விதைக்காக விட்டு இருக்கேங்க. சும்மா விதை மட்டும் இதில் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற விதையை எடுத்து நம்ம விதைச்சி கீரை அறுவடை பண்ணாலே இருபது கட்டுக்கிட்ட வரோங்க, மேலேயே வரும் பாருங்க. நாங்கள் போகிறப்போ வரப்போ இதில் இருக்கிற விதையெல்லாம் கொட்டி போச்சு. சரி, இதை அறுவடை பண்ணலாமான்னு யோசனை பண்ணின்னு இருக்கிறேங்க. ஒரே ஒரு செடி தாங்க பாருங்க, ஒரே ஒரு செடி தான். அதுக்கு ஒரு கொம்பு முட்டு கொடுத்து வச்சுன்னு இருக்கிறோம். இந்த ஒரே ஒரு செடியில் தான் இத்தனை கிளை வந்திருக்கு. நல்ல ஒரு ஆலமரம் மாதிரி பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். பாருங்க, அதுவும் ஒவ்வொரு கிளையிலையும் பாருங்கள் கொத்து கொத்தாக இருக்குது விதை. அதாவது ஜடை தெரியுமா? ஜடை இந்த சாமிக்கு வச்சுன்னு இருப்பாங்க இல்லையா ஜடை, அதாவது இந்த ட்ராமா ஆடுறவங்க வைப்பாங்க பாருங்கள், அந்த மாதிரி ஒருத்தன் இருக்காங்க இங்கே பாருங்கள். பாருங்க, இருக்கிறான் பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்கிறான் பாருங்க அவன். பாருங்க, என்னடா இன்னும் வந்துக்கினே இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? எவ்வளோ பெரிய ஜடங்க அது. இதை தான் நாம் இன்னும் கொஞ்சம் காய வச்சு அதை எடுத்து எல்லாத்தையும் பிச்சு ஒரு கவரில் போட்டு ஒரு ரெண்டு நாள் காய வச்சு நாம் அதை நுணுக்கி அது உள்ளே இந்த விதையை எடுத்து நம்ம காய வைக்கணுங்க. அதாவது நாங்கள் ஊர்லலாம் வந்து கெவுரு விதைப்போம். அந்த கெவுரு தட்டு இப்படி தான் இருக்கும். இந்த இருக்குது பாருங்களா, இந்த மாதிரி தான் இருக்க தட்டு. ஆனால் இது வந்து ஜட ஜட ஜடையாக மாதிரி இருக்குது. அது வந்து வெறும் கெவுரு மட்டும். நீங்களாம் பார்த்துருப்பீங்களான்னு தெரியல. ஒரு மாதிரியாக சம்பிங்கி பூ மாதிரி கொஞ்சம் பெருசாக வரும். அதை எடுத்து தான் நாங்கள் ரோட்டில் போட்டு தட்டுவோம். அதை கெவுரெல்லாம் எடுத்து ரோட்டில் போட்டு த தட்டுனா போகிற வர வண்டியெல்லாம் அது மேலே ஏறிச்சுன்னா அந்த கெவுரு எல்லாம் வந்துடும். அப்படி இல்லைன்னா நாங்கள் மாடுலாம் இருந்ததுன்னா, எங்கள் வீட்டில் மாடு இருக்குது, அந்த மாடை வச்சு நாங்கள் கும்பலாக ரவுண்ட் ஷேப்பாக அதை போட்டுட்டு பொணை ஓட்டுவோம். பொணன்னா மாட்டை அது மேலே நாங்கள் ஓட்டிக்கின்னு போவோம். போக போக மாடோடைய கால் தடம் அதில் பட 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 ஐத்தி ஐத்தி எல்லாமே வெளியே வந்துடும். அப்படி தான் நாங்கள் பண்ணின்னு இருக்கிறோம். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா அப் அப்போல்லாமும் இப்போவும் சரி, ரோட்டில் போட்டுட்டு அழகாக வாரிடுவோம் எல்லா வண்டியும் போக வர.
அதை எடுத்து அதை சுத்தம் பண்ணுறதுக்கு அது அவ்வளோ நேரம் ஆகும். அந்த மாதிரி தான் இதையும் பண்ணணும். இதெல்லாம் பண்ணால் நசுங்கி போயிடுங்க. அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம், இதே ஒரு கவரில் போட்டு எடுத்து இதை விதை நம்ம சேகரிக்க போகிறோம். பாருங்க, இது தொட்டாலே வந்தது பாருங்க, இப்படி தொட்டாலே ஃபுல்லாக வந்து கொட்டுது விதை. எல்லா விதையும் தொட்டாலே கொட்டுதுங்க. பாருங்கள் எவ்வளோ விதை கொ கொட்டியிருக்கு பாருங்கள். நிறைய விதை கொட்டியிருக்கு, ஃபுல்லாகவே கொட்டியிருக்கு விதைலாம். இங்கே இருக்கிற ஃபுல்லாக அத்தனையும் அது உள்ளே உள்ளே இருக்கிற அத்தனை விதையை ஃபுல்லாக இங்கே பாருங்க, வெள்ளை வெள்ளையாக தெரியுதுங்களா? அது எல்லாமே இதில் பாருங்கள், வெள்ளை வெள்ளையாக தெரியுது. இது எல்லாமே விதை தாங்க. இதை சுற்றி பார்த்தீங்கன்னா இங்கே கொச்ச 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 கொச்சன்னு கொட்டி இருக்குது. இது ஃபுல்லாக ஈரமாக இருக்குது, ஆனால் இது ஃபுல்லாகவே விதை தாங்க. தெரியுதுங்களா உங்களுக்கு வெள்ளை வெள்ளையாக இருக்கிறதுல? அது பாருங்க, அது எல்லாமே விதை தான். எல்லாம் கொட்டி போச்சு. இந்த தண்ணியில் பாருங்கள் எவ்வளோ விதை மிதங்கிறது பாருங்கள். இந்த ஓரத்தில் ஃபுல்லாகவே விதை தான். சரி, அதை இன்றைக்கி எடுத்துட்டு நாம் அதை விதை சேகரிக்கணும். இதை நான் ஏன் உங்களுக்கு காட்டுறேன்னா, இது வந்து பல்லாவர சந்தையில் நான் விதை வாங்கின்னு வந்தேன். அதாவது கவர்மெண்ட்டு கிட்டலே எனக்கு அந்த விதை கொடுத்தாங்க. இதை நான் வாங்கிட்டு வந்துட்டு விதைச்சேன். விதைச்சி கூட எனக்கு அவ்வளோவா இது பலன் தரலை. ஏன் தரலைன்னா, எங்கள் வீட்டில் வாண்டுங்க இருக்குது, இருக்குது பாருங்கள். இந்த கோழிக்குட்டி, அது வாத்துக்குட்டி, இவங்கெல்லாம் இருக்காருங்க. அதோ ரெண்டு குட்டி, இவங்கெல்லாம் இப்போ வந்தவங்க தான். அதனால் இதுக்கு முன்னாடி வாங்கினது வச்சதை எல்லாத்தையும் சீச்சி சீச்சி எல்லாத்தையும் நாசனம் பண்ணிடுச்சுங்க. அதனால் ஒன்றும் பண்ண முடியாதாச்சு. நம்ம அதுங்களே நம்மளால் அடிக்க முடியாது. என்ன பண்ண சொல்லி இது ஒன்று மட்டும் விட்டுட்டேன். எல்லாத்தையும் கொஞ்சம் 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 கிடச்சிது. ஒரு மூணு நாள் செஞ்ச கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து அறுவடை பண்ணி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி விட்டுட்டேன் நான். இது வந்து இதுக்கு முன்னாடி தக்காளி செடிங்க இங்கே நிறைய இருந்ததுங்க. அப்போ வந்து கொச்ச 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 கொச்சன்னு நிறைய தக்காளி செடி இருக்கும். இது உள்ளே எங்கேயோ ஒரு விதை ஒன்று வந்துக்குது. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க, மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் உங்களுக்கு போடுற வீடியோ அடிக்கடிக்கு வரும், நீங்கள் பார்ப்பீங்க. நல்லாயிருக்கு பாருங்களா. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் மக்களே.